பட்டியல் இனத்தவர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோருக்கு பங்களிப்பை வழங்கிய அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம் என எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் கோல்ஹாப்பூருக்கு சென்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பட்டியல் இனத்தைச் சேர்ந்த அஜய் துக்காராம் மற்றும் அஞ்சனா துக்காராம் ஆகியோரின் இல்லத்திற்கு சென்றிருந்தார். பட்டியல் இனத்தவரின் உணவு பழக்க வழக்கங்கள் பற்றி கேட்டறிந்து கலந்துரையாடிய ராகுல் காந்தி அவருடன் இணைந்து சமையல் வேலைகளில் உதவி செய்ததோடு ஒன்றாக அமர்ந்து உணவு அருந்தினார். பட்டியலினத்தவர்களின் உணவு பழக்க வழக்கங்கள் குறித்த விழிப்புணர்வு குறைவாக இருப்பதாகவும் அவர்களின் கலாச்சாரத்தை ஆவணப்படுத்தப்பட வேண்டியதன் அவசியம் குறித்தும் கலந்துரையாடினார். பட்டியல் இனத்தவர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோருக்கு அரசியல் சாசனம் பங்களிப்பையும் உரிமைகளையும் வழங்கியிருப்பதாக தெரிவித்த ராகுல் காந்தி அந்த அரசியல் சாசனத்தை தாங்கள் பாதுகாப்போம் என தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.